வணக்கம்ண்ணா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் நாங்கள் வந்து ஆப்பக்கூடல் புதுப்பாளையங்க. நான் வந்து ஒரு முப்பது வருஷமாக வந்து இந்த கோயில் சந்தைக்கு வரேன்.
இப்போ எந்த ஊருக்கு வந்திருக்கீங்க நீங்கள்?
அந்தியூர் குதிரை சந்தைக்கு வந்திருக்கிறோம். இது மிக பிரமாண்டமான கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். குதிரை சந்தை, மாட்டு சந்தை, அது மாதிரி.
இப்போ நீங்கள் இங்கே இப்போ என்ன வேலை செய்ய வந்திருக்கீங்க?
இப்போ நாங்கள் வந்து ஒரு பந்தை போட வந்திருக்கிறோங்க. ஒரு செட்டு போட வந்திருக்கிறோம். அப்புறம் கடைக்கு குதிரை செட்டு.
இப்போ எத்தனை ஏக்கரா செட்டு போட்டிருக்கீங்க?
இப்போ நாங்கள் ஒரு மூணு ஏக்கராவுக்கு பக்கமாக செட்டு போட்டிருக்கிறோம்.
இப்போ எத்தனை ஏக்கராவுக்கு இப்போ செட்டு போட்டிருக்காங்க மொத்தமாக?
இப்போ மொத்தம் ஒரு கு குறைஞ்சது ஒரு பத்து மூ இருபது ஏக்கராவுக்கு மேலே செட்டு போட்டிருப்பாங்க. இந்த செட்டு வந்து இன்றைக்கி வந்து காற்று மழை எல்லாம் வந்து விழுந்துருச்சு.
ஓகேங்கண்ணா,
ஆனால் இருந்தாலும் ஆளுகள் வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணி ரெண்டு நாளில் ரெடி பண்ணிடுவோம்.
ரெடி ரெடி பண்ணிடுவேன். இப்போ ரெடி பண்ணி எத்தனை ஏக்கரா குதிரை அதெல்லாம் எத்தனை ஏக்கரா அதில் வரும்?
ஒரு பத்து ஏக்கராவுக்கு குதிரை வரும்.
ஆ,
ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கராவுக்கு மாட்டு சந்தை பயங்கரமாக இருக்கும். அப்புறம் கடை வீதி, தேர் வீதி அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
அந்த கோயிலோட சிறப்பு என்னண்ணா?
இந்த கோயிலுடைய சிறப்பே வந்து குதிரை சந்தை, மாட்டு சந்தை, தூரி, பொழுதுபோக்கு நல்லாயிருக்கும்.
எத்தனை வருஷமாக அந்த பண்டிகை நடக்குது?
இது வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாக இருக்குது.
இந்த வருஷம் தூரி அதிகமாக வந்திருக்குதானா கம்மியாக வந்திருக்கா?
மிக மிக அதிகம் சூப்பராக இருக்கும்.
அதிகம். சூப்பராக இருக்கும்.
குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அதிகமே.
இன்றைக்கி புதுசு புதுசு புதுசாக இந்த வருஷம் என்ன வந்திருக்கு தூரியில்?
தூரியில் வந்து ராட்டனம் பெருசு, இது இது எல்லாம் நிறைய இருக்குது.
ஆ, நிறையா வந்திருக்குது. இல்லை புதுசாக நிறையா போடுறாங்க. எந்த ஒரு மக்கள் வந்து இந்த தூரியெல்லாம் போட்டிருக்காங்க?
வெளி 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 மக்கள் தான்.
நார்த்து பீப்புள்
ஆமாம், ஆனால் இருந்தாலும் வந்து சூப்பராக இருக்கும்.
சூப்பராக கொண்டாடுறாங்க. நார்த்து பீப்புளை கொண்டாந்து இங்கே ஓட்டு.
ஆமாம், இரவு முழுதல் இரவு முழுதுமே நல்லாயிருக்கும்.
இங்கே எப்போனா பண்டிகை ஸ்டார்ட் ஆகுது?
அதாவது பதிமூணு பதினாலு ஸ்டார்ட்டு, பதினேழு பதினெட்டு மூணு முடிஞ்சு.
முடிஞ்சிடும். இப்போ குதிரைலாம் எப்போ வர ஆரம்பிக்கும்?
குதிரையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க.
இப்பயே வண்டியில் கொண்டு போக போகிறாங்க.
அதை பாருங்க, அந்த வண்டியில் போகுது பாருங்க.
ஆ,
குதிரை வந்துருச்சு. நீ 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 சந்தை சூப்பர், அருமையாக இருக்கும்.
சூப்பர். அஞ்சு
மழை மட்டும்தான் தொந்தரவு, ஆனால் இருந்தாலும் சூப்பராக இருக்கும்.
மலை மட்டும் தான் சூப்பராக இருக்கும். வந்தாலும் சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
அருமையாக பார்க்கலாம். இது வந்து ஒரு பயங்கரமான சந்தை, சுல்தான் சந்தை, அருமையாக இருக்கும்.
பயங்கரமான சந்தை, சுல்தான் சந்தை, அருமையாக இருக்கும்.
வந்து பாருங்கள் மக்கள். உங்களுக்கு என் பேர் அருள் ஜோதி.
உங்கள் பேர் என்னண்ணா? ஓகேங்கண்ணா.